Welcome to Anuvin Ulagam. இங்கே சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்ருதிக்கு வந்து சம்மர் வெக்கேஷன் இந்த வாரத்தில் இருந்து தான். இந்த ஃப்ரைடேலேருந்து அவங்களுக்கு லீவ் ஆரம்பிச்சிருச்சு. 2 months vacation இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வெக்கேஷனில் ஃபஸ்ட்டு வீக்கெண்ட் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா லாவெண்டர் ஃபார்ம் ஃபெஸ்ட் அப்படின்னு இங்கே எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1 hour தள்ளி ஜெஃபர்சன் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. ஸோ அதுக்கு வந்து டிக்கெட் பார்த்திங்கன்னா 2 மாதம் முன்னாடியே வாங்கிட்டேன். ஏன்னா வந்து கரெக்டாக ஜூனில் 2 வீக்கெண்ட் தான் அந்த ஃபார்ம் ஃபெஸ்ட் நடக்கும். ஸோ அது வந்து சோல்ட் அவுட் ஆகிடும், அதனால் முன்னாடியே டிக்கெட் வாங்குங்க அப்படின்னாங்க. சரி, இது வரைக்கும் நாங்கள் போனதே இல்லை, அதனால ரொம்ப ஜீரோ எக்ஸ்பெக்டேஷனோட தான் போகிறோம், எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து வாங்கிட்டு காலையிலலாம் மழை பெஞ்சிச்சு. ரெயின் ஆர் ஷைன் நாங்கள் ஓப்பனாக இருப்போம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் ஒரு வழியாக ஒரு 11 மணி வாக்கில் நல்லா காம் டவுன் ஆயிடுச்சு மழை. அப்புறம் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி ஒரு 1 hour drive சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் நல்லா கதை பேசிட்டு அப்படியே வந்தோம். சண்டே தான், அதனால் வந்து ஒரு ரிலாக்ஸ்டு மோடு, எல்லாருமே வந்து ஜாலியாக ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு. மார்னிங் வந்து பூரி போட்டேன். பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட்டுட்டு கிளம்பியிருக்கோம். ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். ஒரு 40 to 50 minutes ஆச்சு. டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது அன்னைக்கு, அதனால உள்ளே வந்தாச்சு. வரும்போதே கேட்குறாங்க டிக்கெட் இருக்கா அப்படின்ட்டு. அங்கே போய் டிக்கெட் வாங்க முடியாது, ஏன்னா ஆல்ரெடி சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் டிக்கெட் வச்சுருக்கேன் அப்படின்னோடனே உள்ளே விட்டுட்டாங்க. ஸோ அப்படியே நம்ம மேலே வரோம். இங்கே வந்து ஒரு மோர் தென் 2 acres land இருக்குது. அங்கே தான் வந்து அவங்க அந்த லாவெண்டர் ஃபார்மிங் பண்ணுறாங்க. கொஞ்சம் பிக்சர்ஸ் பார்த்துருந்தேன், ரொம்ப கொஞ்சம் அழகாக இருந்தது. அதனால நானும் வந்து இங்கே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அன்னைக்கு, நல்ல வெயில் அடிச்சிச்சு. அப்படி காரை பார்க் பண்ணிவிட்டு இறங்கி வந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த லாவெண்டர் ப்ளக் பண்ணி பொக்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ லாவெண்டர் பிக்கிங் வந்து அலௌடு. அது வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் லாவெண்டர்ஸ் இருக்குது பாருங்கள். எனக்கு அது கூட தெரியாது. வெள்ளையில் கூட இருக்குது லாவெண்டர் பூ. ஆக்சுவலாக எனக்கு லாவெண்டரோட வாசனை ரொம்ப பிடிக்கும். இந்த பபிள் பாத்தில் போடுவாங்க, ரூம் ரெஃப்ரெஷ்னரு, கார் ரெஃப்ரெஷ்னர், அதெல்லாம் வந்து நான் பார்த்து பார்த்து லாவெண்டர் பார்த்து வாங்குவேன். அதனால நான் நினச்சேன் அந்த ஃபார்மே வந்து அப்படியே லாவெண்டர் வாசனை அடிக்கும்னு. ஆனால் அப்படிலாம் இல்லைங்க, வாசனைலாம் அடிக்கவே இல்லை. ஆனால் வந்து அப்போ தான் வந்திருக்கு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா எவ்ரி இயர் அழகாக வரும், ஆனால் இந்த சீசனில் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே நம்ம அங்கேருந்து எங்கே வந்துட்டோம்னா அந்த ஃபார்ம் நோக்கி போக போகிறோம். ஸோ வரும்போதே இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ஒரு மாதிரி ஒரு கண்ட்ரி சைடு போன மாதிரி இருக்கும். ஸ்டோன் பில்டிங்கு. அப்படி இங்கே வந்து இந்த டைல்ஸ் மேலே அப்படியே போனோம்னா அந்த சேரில் வந்து உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து அப்படியே நடந்து போனேன். நல்ல வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் நல்ல மழையாக இருந்தது, பட் ஸ்டில் வந்து வந்தாச்சு, நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் நானே உட்காந்து அங்கே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஸ்ருதியும் அவங்க டேடியும் வந்து அடுத்து தாண்டி போயிட்டாங்க. நான் இங்கே இப்படி மெதுவாக வந்து இதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள் அவங்க டுவர்ட்ஸ் ஃபார்ம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவளுக்கு வந்து அப்படியே அந்த பெட் ஆஃப் லாவெண்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கணும் மம்மி அப்படின்ட்டு வந்தா. ஆனால் நல்லா அன்றைக்கி காற்றும் அடிச்சிச்சு, வெயில் கொஞ்சம் இருந்தாலுமே காற்றும் அடிச்சிச்சு. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் அழகாக அந்த ஸ்டோனில் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஒரு அது என்ன சொல்கிறது, ஆர்ச் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி அழகாக இருந்துச்சு அந்த ஸ்டோன் பில்டிங்கேவும். அப்படியே நம்ம உள்ளே போனால் அப்படியே அந்த லாவெண்டர் ஃபீல்டு ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இந்த தடவை வந்து ஸ்ருதிட்டையும் வெங்கடேஷ்கிட்டையும் ஃபோனை கொடுத்துட்டேன், என்னைய எடுங்க, ஏன்னா எப்பயுமே வீடியோவில் நான் இருக்காத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை எடுத்திருக்காங்க. ஸோ I hope உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் அன்றைக்கி வந்து ஒரு நீல ஃப்ராக் தான் போட்டிருக்கேன், லைக் ஒரு ஒயிட் ட்ரெஸ். நான் நினச்சேன் அந்த லாவெண்டர் பர்பிளாக இருக்கும், ஸோ பிக்சர்ஸ்க்கெலாம் அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. நல்லா இருந்துச்சு அந்த ட்ரெஸ், நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஆன்லைனில் தான் வாங்கினேங்க அந்த ட்ரெஸ்ஸு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே அந்த காற்றும் அடித்ததுனால நல்லா இருந்தது. பட் என்னென்னா அந்த ஃபார்ம் வந்து நான் ரொம்ப பெருசாக இருக்கும் நான் இமேஜின் பண்ணிட்டு வந்துட்டேன். பட் ஆனால் அவ்வளோ பெருசாக இல்லை, நான் நினச்ச அளவு அவ்வளோ பெருசாக இல்லை, பட் ஓரளவுக்கு இருந்தது. நான் வந்து உட்காந்து அந்த அந்த செடி வந்து அப்படியே அசைகிறது அதெல்லாம் அழகாக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நான் எடுத்ததை உங்களுக்கு அடுத்த கிளிப்பிங்கில் காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த இடம். அந்த காற்றடிக்கும் போது அந்த செடியெலாம் ஆடுறது பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் ஸ்ருதி கொஞ்சம் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக வந்தா, பட் இது என்னம்மா ஒன்றுமே இல்லை இந்த இடத்துல, வெறும் இவ்வளோதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்செட் ஆகிட்டா. பட் இருந்தாலும் சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, ஸோ வந்ததுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். இங்கே பாருங்கள், அப்படியே அந்த மியூசிக் அந்த காற்று சத்தத்தோடையே நான் எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குது அந்த காற்றோட அந்த அந்த லாவெண்டர் பூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா பொதுவாகவே வந்து இங்கே வந்தால் நல்லா ஃபோட்டோ ஷூட் அதெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் இது வந்து இன்னுமே நல்லா வரும்னு நினைக்கிறேன். இன்னும் 1 வீக் இருக்குதுல்ல, நான் அடுத்த வீக் டிக்கெட் போட்டிருக்கணுமா என்னன்னு தெரியல. பட் நான் வந்து ஃபஸ்ட் வீக்கே போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போட்டேன். பட் நல்லா வந்ததுக்கு கொஞ்சம் என்ஜாய் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அது பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் வந்து நம்ம மூவிலெல்லாம் பார்ப்போம், அப்படியே அழகாக அதுக்கு நடுவில் ஹீரோ ஹீரோயின்லாம் ஆடிட்டு வருவாங்க. அது மாதிரி நம்ம வந்து இங்கே நல்லா அது கிட்ட பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
இது நல்லா இருக்குடா, காத்தடிக்கும் போது எடுக்கிறது.
நான் லேசாக அந்த பூவெல்லாம் தொட்டுலாம் பார்க்க முடிஞ்சிச்சு, நல்லா இருந்தது. ஆக்சுவலாக இங்கே வந்து நீங்கள் பொக்கேலாம் பண்ணணுன்னா ஒரு எக்ஸ்ட்ராவாக அதுக்கு டிக்கெட் வாங்கணும். என்னோடய டிக்கெட்டில் அது இன்க்ளூடட் இல்லை. நாங்கள் வந்து இந்த ஃபார்ம் என்ஜாய் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஒரு ரைடு மாதிரி வேகனில் போவாங்க. அதெல்லாம் இவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பெருசாயிட்டாங்கல்ல பசங்க, அதனால் அவங்களுக்கு அந்த அந்த இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ ஜஸ்ட் வந்து இங்கே பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு லாவெண்டரு இது பேக்கரி மாதிரி இருக்குது, அங்கேயே வந்து food, lavender infused food, cool drinks அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து நான் இந்த பூவை மட்டும் கொஞ்சம் நேரம் நான் ரசிச்சுட்டு வந்துடுறேன், மோந்து பார்த்தேன். பட் ஆனால் அந்த ஸ்மெல் இல்லை. அதான் அவர்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோ வாசனை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு I think family run பிஸ்னஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து அந்த ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா குதிரை, இவங்க நிறைய குதிரை வச்சுருக்காங்க இந்த இடத்துல. கொஞ்சம் 2 குதிரை வந்து அப்படியே ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் யூஎஸ்லலாம் அனிமல்ஸ் பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம். எங்கேயாவது இந்த மாதிரி வந்தால் தான் பார்க்க முடியும். ஸோ இங்கே வந்து கோழி, குதிரை எல்லாம் வச்சுருந்தாங்க, அது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இது வந்து அப்படியே ஃப்ரீயாக அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அது பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல, அது வாலெல்லாம் ஆட்டிட்டு. குதிரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். பக்கத்தில் போய் பார்க்க ஆசைப்படுவேன் நான். அது இங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அடுத்து. ஸோ அப்படி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பட் அந்த ஒரு நான் சொன்னேன்ல ஒரு வேகன் மாதிரி, அதில் வந்து நம்ம உட்காந்துட்டோம்னா அப்படியே அந்த ஃபார்மை ஃபுல்லாக சுற்றி காமிச்சு கூட்டிகிட்டு வருவாங்க. ஸ்ருதி வந்து வேண்டாம் மம்மின்ட்டு, அதனால நாங்கள் அதில் போகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஃபோட்டோ பூத் இருந்துச்சு. ஸோ ஃபோட்டோ பூத்தில் வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த ப்ராப்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம ஏதாவது வச்சுக்கலாம் தாடி மாதிரி, அது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அங்கே இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டு அந்த ஃபோட்டோ பூத்துக்குள்ளே போகலாம். ஒருத்தங்க ஆல்ரெடி உள்ளே இருந்தாங்க, அவங்க வர வரைக்கும் இங்கே செக் பண்ணிகிட்டு இருந்தோம். வைல்டு ஃபெஸ்ட்டு பாப்பா அப்படி காமிக்கிறா பாருங்க. அப்புறம் உள்ளே போயிட்டோம். உள்ளே போன உடனே மம்மி சீக்கிரம் வா சீக்கிரம் வா, 7 செகண்டில் வந்துடும் அப்படின்னு ஆன் பண்ணி விட்டுட்டா. அப்புறம் வேகமாக எடுத்தது தான் இந்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோட்டோ பார்த்திங்கன்னா நாங்கள் 3 பேருமே எடுத்திருப்போம். நல்லா இருந்தது, அது நல்லா பிரைட்டாக எடுக்குதுல்ல. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே அந்த மோஷன் பிக்சர் மாதிரி ஒன்று எடுத்தோம், ஹாய் அப்படி சொல்கிறது, அதுவுமே நல்லா இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்துகிட்டு உங்களுக்கு அந்த ஃபோட்டோ பூத் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக ஒரு பெட் மாதிரி வச்சு அழகாக இருந்துச்சு. அப்புறம் மத்தியானம் வந்து அங்கே ஒரு ஃபுட் ட்ரக் தான் இருந்ததுங்க, அங்கே தான் வாங்கினோம். சும்மா ஒரு onion rings, sweet potato rings, coleslaw, அதுக்கப்புறம் ஸ்லைடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பஃபலோ சிக்கன், அப்புறம் என்னது பார்பிக்யூ சிக்கன், அதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே மாதிரி இடத்துக்கு வந்தால் சாப்பாடெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடைக்காது. அங்கே கிடைக்கிறதா நம்ம சாப்பிட்ணும். இங்கே பாருங்கள், இதுதான் ஸ்லைடர்ஸு. அது வந்து அந்த சிக்கன் கூட நான் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவங்க அந்த மாதிரி பிரித்து பிரித்து போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோவா அவங்களுக்கு பிடிக்கல. பட் பசிக்கும்ல, பசிக்கிறதுக்கு ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை சாப்பிட்டாங்க. ஆக்சுவலாக நான் வந்து அந்த லாவெண்டர் ஷாப்பில் போய் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஆர்டர் பண்ணி எடுக்கிறதுனால. ஸோ அங்கே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கோழி வச்சுருக்காங்கங்க. நம்ம ஊரில் எப்படி கோழி பண்ண மாதிரிலாம் பார்த்துருப்போம். இங்கே வந்து ஒரு 2-3 கோழி வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து கூண்டுக்குள்ளே இருந்துட்டு இருந்தது. அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா போனி ரைடு, இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் ஹார்ஸில் கூட்டிகிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் மாதிரி பண்ணலாம்ல, அதுக்கு இந்த இடம் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா அவங்க ஃபார்மில் இன்னுமே குதிரைகள் இருக்குது. அந்த குதிரைலாம் வந்து இதில் வச்சுருக்காங்கங்க. இதுதான் வந்து குதிரையை ப்ரொடெக்ட் பண்ணுற இடம். ஸோ அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு அந்த அதை மேலே மாட்டுறது, அந்த சீட்டுக்கு மாட்டுறது, அதெல்லாம் அங்கங்கேயே தொங்க விட்ருக்காங்க. அது கழுத்தில் மாட்டுவாங்கள்ல அது. இந்த குதிரை பாருங்கள் அவ்வளோ நல்லா இருந்துச்சு, பெருசாக இருக்குது.
ஆனால் வந்து அப்படியே சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த ரூமில் பார்த்திங்கன்னா நிறையா அந்த குதிரை ஓட்டுறதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இதில் வச்சுருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. அது மேலே உட்கார்றது, அந்த கழுத்தில் மாட்டுறது, அப்புறம் குதிரைக்கு க்ளீன் பண்ணுற லிக்விட், இது எல்லாமே அதில் வச்சுருக்காங்க பாருங்கள். அதை அப்படியே ஷைனிங்காக ஆக்குறதுக்கு சொல்யூஷன் அது எல்லாமே அங்கே இருந்தது. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்புறம் 2 குட்டி குதிரை இருந்துச்சு. அது பேர் கூட வச்சுருக்காங்க ஒவ்வொரு குதிரைக்கும், பேன்க்விட், கியூபிட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 2 குதிரையும் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாகவும். மேபி இதுதான் போனி ரைடுன்னு கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து நல்ல ஒரு மத்தியான டைம் போனேன். ஸோ யாருமே அந்த போனி ரைட்லலாம் போகலை. 2 குதிரையும் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள அப்படியே ரசிக்க முடிஞ்சிச்சு. இவ்வளோ கிட்டக்க பார்க்க முடிஞ்சதுல. அது பக்கத்துலேயே பாருங்கள், அந்த பெரிய குதிரை அங்கே நின்றுட்டுருக்கு. அதுக்கப்புறம் இங்கே தான் போனி ரைடு என்டர் ஹியர்னு இந்த மாதிரி ஒரு குட்டியாக அந்த ஃபென்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ பசங்களை வந்து அப்படியே நம்ம அதில் உட்கார வச்சு அந்த கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த பிளேஸில் இருக்குது. அப்புறம் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோழி குஞ்சு, குட்டி குட்டி குஞ்சு, அதெல்லாம் ஞாபகம் ஊரில் கலர் குஞ்சுலாம் விற்றுட்டு வருவாங்க. எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. அப்படியே அதை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டேங்க. வெளியில் வந்தால் அடுத்து வந்து அந்த அடுத்த இடம் வந்து ஷாப்பிங் பிளேஸு. ஸோ அது போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபவுண்டன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த சவுண்டை கேட்டு பாருங்கள். வாட்டர் ஃபவுண்டன் சத்தம் சூப்பராக இருந்துச்சு இல்லைங்க, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை அப்படியே கேட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லாவெண்டர் ஷாப் வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. சின்ன பிளான்ட் வந்து $7, பெரிய பிளான்ட் வந்து $15 போட்டிருந்தாங்கங்க. ஸோ லாவெண்டர் செடி நம்ம வீட்லேயே வளர்க்கணுன்னா நம்ம வாங்கிட்டு வந்து வளர்க்கலாம். ஸோ நான் ஆக்சுவலாக ஒரு ஷாப்பிங்கும் பண்ணல, சும்மா விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணோம். இது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஃபேரி வாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கலராக வச்சுருந்தாங்க. $10 ஒரு ஃபேரி வாண்டு. அது அப்படியே பாருங்கள், அந்த மண்ணில் அப்படியே குத்தி வச்சிடலாம். அந்த மாதிரி கிறிஸ்டல் மாதிரி மேலே இருக்குது. எனக்கு வந்து இந்த ப்ளூ கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை தான் வந்து பக்கத்தில் எடுப்போம் அப்படின்னு நினச்சேன். அழகாக இருந்தது. நம்ம ஊரில் அந்த பாசி பாசியாக வச்சுருப்போம்ல, அது கிறிஸ்டல்ஸ் கிறிஸ்டல்ஸாக இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த லாவெண்டர் செடியெல்லாம் அங்கே விற்றுட்டு இருந்தாங்கல்ல, அது பக்கத்துலேயே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க, how to grow lavender அப்படின்னு. நிறைய சன்லைட் வேணும், வாட்டர் வந்து நம்ம சாயில் ட்ரையாக இருக்கும் போது ஊற்றணும், வெல் ட்ரெயின் சாயிலாக இருக்கணும்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சீசன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கட் பண்ணி விட்றணுமா, அந்த இதை வந்து கட் பண்ணிட்டா அழகாக வரும், எவ்ரி சீசன் அதுவாக வந்துடும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இங்கேயுமே கொஞ்சம் நிழல்ல இருந்தது வந்து எனக்கு பார்க்குறதுக்கு நல்ல வீடியோ கவரேஜ்க்கு நல்லா இருந்தது.
அப்படியே அதை லேசாக தொட்டு பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. ஸோ இந்த பிளான்ஸ் எல்லாமே வந்து சேலில் தான் இருந்தது. யாருக்கு பிடிக்குதோ அவங்க வாங்கிக்குவாங்க. ஸோ இங்கே வாங்கி இதை எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போய் அந்த ஷாப்பில் பில்லு மட்டும்தான் போடணும். அப்புறம் இன்னொன்று இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரைட் லாவெண்டர் பொக்கே அப்படின்னு இருந்தது. அதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் என்னங்க வாசனையே வரல எனக்கு. அதுதான் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்டிங் ஆயிடுச்சு. நான் வந்து லாவெண்டர் வாசனை நல்லா வரும்னு நினச்சேன், ஆனால் வரவே இல்லை. அந்த பூ கசக்கி அது மாதிரி பண்ணுவாங்க போல இருக்கு, நல்லா எசன்ஸ் எடுப்பாங்க போல். பட் இந்த பொக்கே வந்து அழகாக பொக்கே மாதிரி வச்சுருந்தாங்க. இது மட்டும் $18 போட்டிருந்தாங்க. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு விண்டோ ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ யார் கார் ஓட்டுறான்னு பார்த்தீங்களா, ஸ்ருதி தான் கார் ஓட்டுறது. அது வந்து டேடி நீங்களும் மம்மியும் ரெஸ்ட் எடுங்க, நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஓட்டினானா அவளுக்கு பிடிச்ச பாட்டு போட்டு விட்டுக்குவா. அதுக்கப்புறம் சூப்பராக வந்து பேசிட்டு ஓட்டுவா. ஆனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹைவேஸ்லேயே போனாங்க மேடம். அதனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் அவள் நல்லா பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்க டேடி பக்கத்தில் இருக்கிறனால டைரக்ஷன் சொல்லிட்டு அது எப்படி கேர்ஃபுல்லாக போகணும், எக்ஸிட் எடுக்கும்போது கொஞ்சம் ஸ்பீடை குறைக்கணும், அதெல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ இது மாதிரி எங்களோட போகும்போது நல்லா கார் ஓட்டிகிட்டு வரா. ஸோ இப்படி தான் இருந்துச்சு எங்களோட லாவெண்டர் ஃபார்ம் ஃபெஸ்ட் விசிட். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.